ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்று கலிங்கமுடையான்பட்டி வடக்கு பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் லேட் திரு சிவகுமார் சுப்பிரமணியம் அவர்களின் பிறந்த நாளுக்காக ஐயப்பன் annadhanam. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று. நன்றி, வணக்கம்.
மீனாட்சி மைந்தனே அரங்கராசா, மோன நிலை கண்டதவராசா, ஞான ஆட்சி புரிகின்ற தேசிகா.
ஞானியே எங்களின் சுரூபனே, எங்களின் வழி வந்த அரங்கனுக்கு.
இது நாளில் கதம்ப மகரிஷியானம் ஓங்காரம் பட புகழ் மாலைதனை ஓதிடுவேன் உலகம்.